நண்பர்களே, என்ன விஷயம் என்னாச்சுன்னா, எப்பா 2003 ஒரு குழு குலுக்கிட்டு நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. ஏன்னா எனக்கு வந்து 2000 இப்போந்தான் பகவான் யார், நம்ம பகவான் தான் சொல்லணும். நம்ம அவரை வந்து கூறக்கூடாது, அவர் பேரை சொன்னால் கூட நம்மள வந்துடுவார். பகவான் வந்து 7.5 இது வந்து பிடிச்சி என்னை இப்போ தான் நவுண்டிருக்காரு. ஏன்னா இந்த புதன்கிழமை தான் என்னை விட்டு போயிருக்காரு. எப்பா கடும்பாடு நல்லா செய்யவும் செஞ்சார், இன்னொன்று என்ன கடும்பாடு படுத்தி விட்டார். ஆனால் பாடுனா பாடு, அப்படி போயிட்டு பாடு. ஏன்னா நல்லது வரும், பிரச்சனை வரும். ஆனால் லாஸ்ட்டில் அவர் போச்சில் நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். நல்ல பிரச்சனைகளும் அதுகளும் இதுகளும் தொல்லைகளும் கொடுத்து வாங்கி ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன்னா இப்போந்தான் ஒரு நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இப்போ போயிருக்கு. இன்னும் நான் வந்து ஆஞ்சநேயர் கோயிலை கும்பிடணும். என்ன தனுசு ராசிக்காரன். எனக்கு என்னென்னா என் ராசி வந்து தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாகம். ஏன்னா அதில் வந்து நான் வந்து என்ன நினச்சேன்னா சரியான பிரச்சனையை அனுபவித்தேன். ஏன்னா நம்மளுக்கு எதை தொட்டாலும் விளங்காமல் போகுது. எதை தொட்டாலும் விளங்காமல் போகுது. ஏன்னா இன்னொன்று சொல்லுவீங்க, இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லைன்ட்டு சில ஆளுக்கு சொல்லுவீங்க. நான் சில விஷயம் நம்பிக்கை இருக்க தான் செய்யுது நம்மளுக்கு. சில விஷயம் நம்ம தான் செய்யணும், சில விஷயம் நம்ம தான் செய்யணும். நம்ம நானே சில சொல்லுவேன், அதை போட்டு எதுக்கு இது பெரிய விஷயமா, இதெல்லாம் பொய், அது இதுமே அப்படிலாம் கிடையாது. எல்லாமே உண்மை தான் பார்த்துருங்க. நம்ம முன்னோர்கள் வச்ச மாதிரி சில விஷயங்கள் உண்மை தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு இன்னொரு இந்த முடியச்சில் நான் ஒரு 10 நாளாக நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அவ்வளோ கோவம், டென்ஷன். நான் என்னை அறியாமையே கோவப்படுறேன், என்னை அறியாமையே செய்கிறேன், என்னை அறியாமையே எல்லாம் பண்ணுறேன். என்ன ஒரு சின்ன விஷயந்தான், இந்த சின்ன விஷயத்தை பெருசாக்குறேன். அவசரம், அவசர புத்தி, அதிகமான அவசர புத்தி நம்மளுக்கு வந்து ரொம்ப இருக்குது. அவசர புத்தி எதுக்கு வருதுன்னா அதான் நேரம், அதுதான் நேரம் கொடுக்குதுங்கிறது. நம்ம மற்ற தப்பாக சொல்லக்கூடாது. அதான் நேரம் வந்து நான் அவசர புத்தி கொடுக்கு. நம்ம எதுலேயுமே வந்து பார்த்து தான் நம்ம இருக்கணும். ஏன்னா ஒரு இடம் வாங்கினேன், இடத்துல ஏமாத்தியாச்சு. அந்த தோட்டம் போட்டோமும் தெரியுமில்ல, அந்த இடத்துல வந்து எனக்கு அதில் ஒரு 4 லட்ச ரூபா அடி. அவங்க வாங்கின ரேட்டு வேறு, அவங்க கொடுத்த ரேட்டு வேறு. ஏன்னா நம்மளை வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டாங்க. ரைட்டு, நல்லா இருந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். நம்ம அதை வந்து நம்ம அவங்கள நம்ம தப்பு சொல்லவே கூடாது. ஏன்னா அது நம்ம நேரம் சரியில்லைங்க போய் அது தன்னை போல் அந்த இது வரதான் செய்யும். நம்ம எவ்வளோக்குள்ளே அவங்க அண்ணன் தம்பின்ட்டு அவங்கள நம்ம எவ்வளோ பாசமாக இருந்தோமோ அவ்வளோக்குள்ளே நம்மளை அவங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. ரைட்டு, அது இருந்து போட்டு தப்பு இல்லை. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் இந்த திருப்பு வந்து நான் வந்து கோயில் கூட போகணும். ஏன்னா எனக்கு ஆஞ்சநேயரை கும்பிட்டா நல்லது. அது சனிக்கிழமை தோறும் என்ன செய்யணும், மீன்லாம் சாடக்கூடாது, மட்டன் சாடக்கூடாது, எதுவும் சாடக்கூடாது. என் பிள்ளைகளுக்கும் கும்பராசி, அதுக்கும் ஐயா வாராரு. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும். ஏன்னா எனக்கு என்னை விட்டு இப்போ தான் போயிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க போய் கொஞ்சம் அதிகமாக பாதிக்காதான், சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாக பாதிக்காது. அதனால் வந்து நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்மளுக்கு வந்து இப்போ தான் ஐயா விலகியிருக்காரு. அதனால் வந்து எல்லாருமே ரொம்ப இதாயிருங்க. அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ துன்பம், எப்பா வருது. நான் எல்லாரும் சொல்லுவாங்க, சென்னையில் வந்து வெள்ளத்தால் மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்கம்பாங்க. நான் அதுக்கு தான் போகணுன்னு நினைக்க சொல்ல எனக்கு நான் பட்ட அவதி அது எனக்கு தான் தெரியும், அது நான் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா பல பிரச்சனைகள் நண்பர்களே, செய்யறதுங்கிற பல பிரச்சனை, சந்தோஷம் இருக்க சில வந்து செய்யணும் வாங்கன்ட்டு நம்ம எல்லாம் இருக்க சில வந்து நம்மளுக்கு பல பிரச்சனை தன்னை போல் வருது. அதனால தான் நானே இப்போ செய்ய முடியல. இப்போ கூட எனக்கு வந்து சில இடத்துக்கு போய் இன்னும் என்னால் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தேன். ஆனால் என்னையோட சரி லைட்டு எல்லாமே மாறிட்டு இனிமே நம்ம வழியை வேறு வழி கொண்டு போகணுன்ட்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால் பழைய எப்படி நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலெலாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்துட்டு அதை என்ன பாருங்க, இம்ம வந்து புதுசாக இம்ம எதை எடுத்தாலும் சரி தான் இம்ம நம்ம தெளிவாக செய்யணும், பொறுமையாக செய்யணும். யாருமே சொல்கிறேன் கேளுங்க, யாரையுமே நம்பி அவசரப்பட்டு காசை பணத்தை கொடுத்துறாதீங்க. ஏன்னா அதை எனக்கு இருக்கா, நம்மளுக்கு கூட பணம் இருந்தால் கூட நம்மளுக்கு துட்டுன்னு வந்தால் நம்மளை வந்து ஏமாற்றிடுறாங்க. எவ்வளோ தான் பழங்களை துட்டுன்னு வந்தால் அவங்க அதில் ஏமாற்றிடுறாங்க. அதனால் வந்து எந்த அதான் கடை பிரச்சனை தான், எந்த பிரச்சனையும் சரி தான், சில இழுத்து விடுறது வாங்குறது எல்லாம் வரதான் செய்யும். அது எதையுமே நம்ம வந்து இனிமேல் சிந்திக்காமல் இனிமே நம்மளுக்கு என்ன வழி இருக்கோ அதை தான் பண்ணணும். அதனால் நான் வந்து ரொம்ப தெளிவாயிட்டேன். அதே போக நான் வந்து சில கடைகளும் வைக்கணுன்ட்டு இருக்கேன், இனிமே அதையும் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நம்மளும் நிம்மதியாக ஃப்ரீயாகிட்டு அவசரப்படாமல் பொறுமையாக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப அவசரப்பட்டு அவசரப்பட்டு சோழியை முடிச்சிட்டேன். கொஞ்சம் இல்லைங்க வரேன், ஒன்றுக்கு அவசரமாக வருதுன்ட்டு பேசுகிறேன். ரைட்டு, போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து எப்படின்னா வண்டிக்கு மேலே வச்சுருக்கேன், வண்டிக்கு மேலே பேசுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி பிடிச்சிட்டு போய் கை வலிக்கு. அதனால் வந்து எல்லாத்துக்குமே எல்லா விஷயம் தெரியாது பார்த்துடுங்க. ஒரு சில விஷயம் நம்ம தெரியாமல் பண்ணிடுறோம். ரெண்டாவது வந்து என்னென்னாச்சுன்னா, சிலவங்க வந்து கமாண்டு அதிகமாக அடிக்குங்க. கமாண்டில் வந்து மோசமாக அந்த கமாண்டு, அந்த பயலை இந்த பயலை, நீ அப்படி போ நீ இப்படி போங்கிற அடிக்கிறதெல்லாம் நீங்கள் அடிக்கிற சாதா, நீங்கள் அடிக்கிற சாதா. நான் வந்து ஒரு வெள்ள நிவாரண நிதிக்கு வந்து இப்போ வீடியோ போட்டு வரேன், அது வீடியோ போட்டு வரேன், அதில் வந்து நீ கமெண்ட் அடிச்சாதான், ஏன்னா அது உங்களுடைய நியாய கருத்து தெரியுது எனக்கு, நீ செய்ய முடியும். ஆனால் என் சூழ்நிலையில் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும். யாரும் சரி, இப்போ நானாக இருந்தாலும் சரி, நானும் வந்து யாராவது வீடியோ போட்டால் ஏசக்கூடாது. ஏன்னா எதுக்குன்னா அவங்க சூழ்நிலை எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அதை சிந்திக்கணும். அதை சிந்திக்காமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கமாண்டில் வந்து அசிங்க அசிங்கமாக கமாண்டு, அதில் வந்து கமாண்டு இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறது, மற்ற கமாண்ட்லாம் வந்து அது ஜாலி கமாண்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து இந்த ஏகப்பட்ட கமாண்டு ஃபேஸ்புக்கில் போடுறானுவோ. ஃபேஸ்புக்கில் ஆக அவன் ஐடிபியில் பார்த்தாச்சுன்னா ஏன் போக்காலும் ஒரு மயிரும் செய்ய மாட்டேங்கான். ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு நாள்னா துட்டு அவன் வந்து தர்மம் பண்ணது மாதிரியே ஒன்றும் கிடையாது. அவன் வெத்த ஐடியை வச்சுக்கிட்டு அவன் நம்மளை கேட்குறான் கேள்வி, அந்த மௌனம் இந்த மௌனம்னு கேட்கான். நீ எந்த மௌனம்னு கேளு, நீ எந்த மௌனம் கேட்டாலும் சரி, அந்த மௌனம் கேட்டாலும் சரி, நான் வந்து அசரம் பண்ணேன். ஆனால் எனக்கு என்ன வழி தெரியுதோ, நான் டிக்டாக்ல எப்படி இருந்தேனோ அதே வழி தான் நானும் போயிட்டுருப்பேன். தவிர நீ என்ன அசிங்கமாக கேட்ட உடனே அதை கேட்டோன்னு இதை கேட்ட உடனே நான் வந்து எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை எனக்கு.
எனக்கு வந்து என் சூழ்நிலை எனக்கு தெரியும். அதான் நம்ம யாரையுமே நம்ம தப்பாக சொல்லக்கூடாது நண்பர்களே, தப்பாக சொல்லக்கூடாது. இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன்னாச்சுன்னா, சில விஷயங்கள் ரொம்ப மனசை ரொம்ப தாக்குறாங்க. தாக்கி தாக்கி பேசல நம்ம அவங்க அந்த கமாண்டை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து நமக்கு மூளை வந்து கிறுக்காயிருது. அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துங்க. நான் ஒரு 10 நாளாக நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். பல பிரச்சனைகள், இடம் பிரச்சனை, தென்னை மரத்தை வைக்க போனால் தென்னை மரம் இதாவது, தண்ணியை போட்டேன் போகிற போடுறச்சுல இதாவது அதாவது இது பல இது நல்லா வருது, ஆனால் விளங்காமல் போயிடுது. இப்போ பாருங்கள், இடத்த வாங்கி தென்னை மரம் போடணும்னு சொல்லி அந்த இடத்த வாங்கி போட்டேன், இடத்துல ஏமாற்றிட்டாங்க. அது விஷயம். அது ஒரு 4 லட்சம் அடி ரைட்டு, அது ஏமாந்துட்டு அதை ஆண்டவன் கேட்பான்னு விட்டேன். அது ஓடி. ஆனால் அந்த இடத்த வாங்கி நான் வந்து தென்னை மரம் வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கச்சில வந்து தென்னை மரம் வந்து கொஞ்சம் தான் மழையை வாங்கினேன். அது என்னென்னா தண்ணி ஃபுல்லாகி எங்கள் இடத்துக்கு அங்காமல் போயிட்டு எல்லா இடத்துலையும் தண்ணி தான். இப்போ தண்ணி எங்கே நான் என் இடத்த மட்டும் தண்ணி இல்லை, எல்லா இடமும் தண்ணி தான். வராத இடத்துலலாம் தண்ணி வந்துட்டு. ஏன்னா அவ்வளோ இடமும் எல்லாமே நல்ல மழை வந்து சென்னையோட அதிகமாக 90% இங்கே தான் அடிச்சிருக்கு. ஆனால் இது எங்கள் ஊர் என்ன ஒரு விஷயம்னா உடன்குடி. நான் உடன்குடியை பொறுத்தளவுக்கு சொல்கிறேங்கன்னா, உடன்குடியை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் அதிகமாக இல்லை. சுற்றி உடன்குடியை சுற்றி அவ்வளோ பாதிப்பு. உடன்குடியை சுற்றி அவ்வளோ ஆத்தூர், அந்த ஏரல் பக்கம் ரொம்ப பாதிப்பு. அதெல்லாம் நாங்கள் எனக்கு என்ன பார்க்க என்னால் முடிஞ்ச வரையும் நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து நான் பண்ணுற நேரங்களை நான் வந்து நான் பண்ணணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கச்சில நான் பட்ட துன்பம் எனக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ தான் எனக்கே அவர் ஐயா ரசிப்பட நான் நீங்கள் நம்புறாங்க, ஒரு நம்பிக்கை தான் பெருசு. நான் நம்புகிறேன். அவர் போவுக்கு ஏன்னா அவர் நம்மளோட விலகுக்கு முன்ன கூட்டி நான் ஒரு 10-15 நாளாக நான் பட்ட அவஸ்தை யாரும் பட முடியாது. தானாக பிரச்சனை வருது, தானாக இது வருது, தானாக இது வருது, எல்லாமே தானாக வருது. ஏன்னா பிரச்சனை அது இதுன்ட்டு எல்லா தொல்லையும் வருது. எல்லாத்தையும் பார்த்தேன். லாஸ்ட்டில் பாருங்க, அவர் போச்சில் எனக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து போயிட்டார். ஆனால் இன்றைக்கி வந்து நான் இப்போ காலைல வந்தேன். காலைல வந்துட்டு ரைட்டு இனிமே எல்லாமே நல்லதாக நடக்குன்னு சொல்லிட்டு வந்து இனிமேல் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி நேரத்துக்கு கோயிலுக்கு போனேன். விராலியம்மன் கோயில் போனேன். விராலியம்மன் கோயில் அதில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு பேயில போவானுக்கு பேய் எடுக்கு. எப்போ பார்த்தாலும் அந்த பேயில போவான் நம்மளையே பேசுகிறான். பேயில போவான் ஆபாசங்க ஆபாசம் ஆபாசம் ஆபாசங்க. ஆபாசத்துக்கு உச்சக்கட்ட காரணமே நீ தான். அது எனக்கு தெரியும். ரோக்கியமாக பேசுகிறவன் எல்லாத்தையும் நம்பவே கூடாது நண்பர்களே. நான் சொல்கிறேன், நான் தான் ரோக்கியம் கிடையாதுங்கண்ணே. நான் ரோக்கியம் கிடையாது. நான் வந்து லெட்டர் படிக்கேன், அது படிக்கேன், இது படிக்கேன், எல்லாமே நானே தான் போடுறேன். நான் நல்லவன்னு சொல்லவே மாட்டேன். நானும் ஒரு விளங்காத பையன் தான் சொல்லுவேன். நான் இன்னும் சொல்லுவேன், நானும் ஒரு விளங்காத பையன் தான். நானும் லெட்ரு படித்தேன், வாங்கினேன், எல்லாமே இருந்துச்சேன். எல்லாமே அது ஒரு லெட்ரு, அது ஒரு இது வரச்சில படிக்க தான் செய்யும். அந்த லெட்டரை அப்படி தான் படிக்க முடியும். அந்த லெட்டரை வந்து நான் சின்ன பிள்ளைகள் பார்க்காதீங்க தான், சின்ன பிள்ளைகள் பார்க்காதீங்க. அதே போல் என்னை போல் இந்த விஷயம் பேசாதீங்க. ஆனால் செத்த பையில நார பையிலங்கிறது வந்து அசிங்கமான வார்த்தை கிடையாது. சிலவனும் சொல்லணும். அது போக பாருங்கள், ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு பேச்சு இருக்குது. அது அந்த பேச்செல்லாம் பார்த்தா போனால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். சென்னையில் ஒரு பேச்சு இருக்குது, அது ஒரு இருக்கும். அது வந்து ஒவ்வொரு பேச்சு. அதை நம்ம யாரையும் நம்ம கேட்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன வழி இருக்கோ அதை தான் பார்க்கணும். அதே போல் எனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு பிரச்சனை முடியல, பிரச்சனை இருக்குது. பிரச்சனையை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா பிரச்சனையும் முடிக்கணும். ஒவ்வொரு பிரச்சனையாச்சு. அன்றைக்கி இடம் பிரச்சனை வந்துச்சு, இங்கே வாங்கினாச்சு, முடிச்சிட்டேன். உங்கள் இடம் இனிமேல் இதுக்கு மேலே அந்த இடம் வேணும், எனக்கு இடமே வேண்டாம். தெரியாமல் வாங்கி போட்ட இடத்துக்கு வந்து நம்ம இனிமேல் இடம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இனிமேல் எதை வாங்கினாலும் பார்த்து வாங்கணும். இனிமேல் நம்பி யார்ட்டையும் ஏமாறக்கூடாது. அது போக வந்து நான் செய்யணுன்னா கண்டிப்பாக நான் நல்லது, நான் நிறைய பேர் செய்யணும், நான் செய்ய ஆசைப்பட்டு தனிப்பட்டவங்கள செஞ்சுருப்பேன், அது செய்வேன். அது போக வந்து எல்லாருமே நீ செய் வாங்குன்ட்டு சொல்லக்கூடாது. நான் ஒரு சில இடத்துக்கு போகிறேன், வாங்கினாச்சுன்னா வீடியோ போடுறேன், வாங்குறேன்னா அது என்னுடைய இஷ்டம், நான் போடுவேன். நீங்கள் இதெல்லாம் கமாண்டு அசிங்கமாக அடித்த உடனே நான் சரி நண்பர்களே, ரொம்ப பேசியாச்சு. எனக்கு வந்து எல்லாம் முடிச்சு இன்னும் வந்து நான் ஒரு தொழில் கிழில் வைக்கணும் வாங்கணும், இன்னும் வேறு முடிவு பண்ணியாச்சு. அது போக வந்து யார் யாருக்கு செய்யணுமோ வைக்கணுமோ அது எனக்கு தெரியும். ஆனால் நான் இப்போ அது போக சிலவங்க எல்லாம் வீட்டுக்கு வாரீங்க, கண்டிப்பாக நான் வீட்டில் அதிகமாக இருக்க மாட்டேன். நான் வந்து வெளியே தான் போயிட்டே இருப்பேன். வீட்டில் அதிகமாக இருக்கிற சிலவங்க வந்து வீட்டுக்கு தேடிட்டு போகிறீங்க, கண்டிப்பாக வீட்டில் நான் இருக்க மாட்டேன். நான் வந்து வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நாள் உட்காந்து உடனே கிளம்பி நான் வெளியே வீடியோ பண்ண போயிடுவேன். நான் அப்படி தான் இருப்பேன் நண்பர்களே. ரைட்டு நண்பர்களே, எல்லா பிரச்சனையும் எல்லாருமே யார் யாரும் சொல்ல கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன முடிவு இருக்கோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க. நான் அப்படி தான் நம்பி நம்பி சில விஷயம் ஏமாந்துட்டேன். இப்போ இல்லை, முன்னாடியே அப்படி தான். சரி, பகவான் வந்து என்னை 7.5 வருஷம் பிடிச்சி வச்சு ரொம்ப பாடாப்படுறதுக்கு இன்றைக்கி என்னை வந்து அவர் போகிறதுக்கு 15 நாளில் நல்ல காட்டுக்குன்னு காட்டிட்டு போயிட்டார். அதனால் நான் இப்போ தெய்வத்தை வணங்கணும், எல்லாம் கும்பிடணும். எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாருமே என்னென்னாச்சுன்னா ஆஞ்சநேயரை கும்பிடணுமா, நானும் கண்டிப்பாக ஆஞ்சநேயரை கும்பிடணும். சனிக்கிழமை இனிமேல் வந்து மீன்லாம் வைக்கக்கூடாது. பையனுக்கு வந்து கும்பராசி அவனுக்கும் மாறுது. அதனால் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் இதாக இருக்கணும். ரைட் நண்பர்களே, நான் பழைய இடத்துக்கு வந்தேன். இந்த இதான் என் பழைய இடம். பழைய இடத்துல வந்து இதில் வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப இனிமேல் நான் ஒரு மாற்றமாக இருக்குன்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே மாற்றமாக இருங்க.